வணக்கம். ஒரு காலத்துல உலகின் மிகப்பெரிய பணக்காரர், அதே சமயம் நிறைய சர்ச்சைகளுக்கும் பேர் போனவர் ஜெ. பால் கெட்டி. அவரோட மனசுக்குள்ள ஒரு பயணம் போக நீங்க தயாரா?
ஆமா, இன்னைக்கு நாம அவரோட பணக்காரனாவது எப்படி, அதாவது how to be rich புத்தகத்திலிருந்து சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
இது வெறும் பணத்தை பத்தி மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. இது வந்து கெட்டியோட வெற்றி, சில சமயம் தோல்விகள், அவரோட பிசினஸ் டெக்னிக்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ், ஏன் வாழ்க்கை பத்தின அவரோட தனித்துவமான சில சமயம் கொஞ்சம் ம், கடுமையான பார்வைகளை பத்தியும் தான்.
அவர் எப்படி யோசிச்சார், அவரை எது இயக்குச்சுன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம் இல்லையா?
அதேதான். அவரு இந்த புத்தக பகுதிகளில் கொடுத்திருக்கிற தகவல்களை வச்சு தான் நாம இதை அலச போறோம்.
ரொம்ப சரி. கெட்டியோட முதல் பில்லியன் நோக்கிய பயணம், அப்புறம் அவரோட பிசினஸ் தத்துவம், மத்தவங்களுக்கு அவர் சொல்ற அட்வைஸ், அந்த மில்லியனர் மென்டாலிட்டி, இன்வெஸ்ட்மெண்ட், ஏன் கல்ச்சர், தனித்துவம் பத்தி கூட அவர் என்ன சொல்றாருன்னு பல கோணத்துல பாப்போம்.
ம்.
சரி, அவரோட ஆரம்ப காலத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஓக்லஹோமா எப்படி இருந்துச்சு அது?
அது வந்து ரொம்ப கஷ்டமான ஆரம்பம்தான். கெட்டி வந்து வைல்டு கேட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது சரியா ஆய்வு செய்யாத இடங்கள்ல, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாத இடங்கள்ல எண்ணெய் கிணறு தோன்ற முயற்சி.
ஓ, ரிஸ்க் அதிகமா?
பயங்கர ரிஸ்க். கையில பெரிய முதலீடுலாம் இல்ல. மாச பட்ஜெட் வெறும் நூறு டாலர் தானா.
நூறு டாலரா?
ஆமா, முதல் வருஷம் முழுக்க எந்த லாபமும் இல்ல. இன்னைக்கு ஸ்டார்ட் அப் உலகம் மாதிரி தான். ஆனா இன்னும் பல மடங்கு ரிஸ்க் அதிகம்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப அந்த காலத்துல என்ன தொழில், எப்படி சொல்றது, ஒரு பெரிய சூதாட்டம் மாதிரி தானே?
நிச்சயமா. ஒரே நைட்ல கோடீஸ்வரன் ஆகலாம், அடுத்த நாள் ரோட்டுக்கு கூட வரலாம். பெரிய கம்பெனிகளுக்கும் கெட்டி மாதிரி தனியா இண்டிபெண்டா வேலை செய்யறவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருந்துச்சு.
என்ன மாதிரி?
கெட்டி மாதிரி ஆளுங்க ரொம்ப குறைந்த செலவுல ரொம்ப திறமையா வேலை செஞ்சா மட்டும்தான் தாக்கு பிடிக்க முடியும். பிரஷர் ரொம்ப அதிகம்.
சரி, அவருக்கு முதல் சக்சஸ் எப்போ கிடைச்சது?
நான்சி டெய்லர்னு ஒருத்தரோட நிலத்துல கிணறு தோண்டும் போதுதான். அதுல அவருக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பங்கு கிடைச்சது. சுமார் பன்னெண்டாயிரம் டாலர் லாபம்.
ஓ, அது பெரிய தொகை இல்லையா அப்போ?
இல்ல, ஆனா அதுதான் அவரை இந்த தொழில்ல நிக்க வச்சது. அப்புறம்தான் அவங்க அப்பாவோட சேர்ந்து ஒரு டீல் போட்டாங்க.
ஆமா, அது என்ன டீல்?
செவன்டி பர்சன்ட் அப்பாவுக்கும் தேர்ட்டி பர்சன்ட் கெட்டிக்கும்னு. அப்படிதான் கெட்டி ஆயில் கம்பெனி உருவாச்சு.
நிறைய பேர் நினைக்கிறாங்க கெட்டிக்கு பரம்பரை சொத்து நிறைய இருந்துச்சு, அதனாலதான் அவர் பெரிய ஆளானார்னு. அதுல உண்மை இருக்கா?
கெட்டி அதை ஏத்துக்கல. அவரோட அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இறந்தப்போ அவருக்கு கிடைச்சது சுமார் அஞ்சு லட்சம் டாலர் மதிப்புள்ள சொத்துதானா.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுவும் அவங்க அப்பாவோட மொத்த சொத்துல ஒரு சின்ன பகுதி தான். அதுக்கு முன்னாடியே அவர் பல மில்லியன் டாலர் சம்பாரிச்சிட்டதா அந்த புத்தகத்துல அவர் சொல்றார். அதனால அதிர்ஷ்டம் கொஞ்சம் இருந்திருக்கலாம். ஆனா அவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது தான் அதிகங்கிறது அவரோட வாதம்.
அவரே ஒத்துக்கிறாரே அதிர்ஷ்டம் ஒரு காரணம்னு. ஆனா கடின உழைத்து எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு இல்லையா? கிணறு தீப்பிடிக்கிறது, மெஷின் ரிப்பேர் ஆகுறது.
ஆமா ஆமா, அதெல்லாம் சமாளிச்சிருக்கார்.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை கூட சொல்றார் பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு பெரிய கம்பெனில நல்ல சொகுசான வேலையில இருந்த ஒரு தொழிலாளி அந்த வேலையை விட்டுட்டு கெட்டிக்கிட்ட வந்து சேர்ந்தாராம்.
ஏன் கெட்டி கிட்ட வசதி குறைவாச்சே?
காரணம், கெட்டி ஃபீல்ட்ல இறங்கி வேலை செய்யறத பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிட்டாராம். அந்த முதலாளியோட இன்வால்மெண்ட், டீமா வேகமா வேலை செய்யறது, இதெல்லாம் பிடிச்சு போச்சாம்.
ஓ, இது அவரோட லீடர்ஷிப் ஸ்டைல காட்டுது.
ஆமா, அவரோட ப்ராப்ளம் சால்விங் திறமைக்கும் சில நல்ல உதாரணங்கள் இருக்கு. இந்த சீல் பீச் குத்தகை விஷயம்.
ஆமா, அது என்ன?
அந்த இடம் ரொம்ப சின்னது, உள்ள போக வழியே இல்ல. ஆனா கெட்டி என்ன பண்ணாரு தெரியுமா? ஒரு சின்ன ட்ரில்லிங் மிஷின், ஒரு மினியேச்சர் ரிக்கு, அப்புறம் ஒரு குட்டி ரயில் பாதை மாதிரி போட்டு எல்லாரும் முடியாதுன்னு சொன்னதை செஞ்சு காட்டினாரு.
அடங்கப்பா, இதுதான் out of the box thinking போல.
அதே மாதிரி கிளீவர் குத்தகை, வெறும் எட்டாயிரம் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்ல தினமும் பதினேழாயிரம் பேரல் எண்ணெய் எடுத்திருக்காங்க.
வாவ்! ஆனா அதுலயும் பிரச்சனை வந்துச்சே, போட்டியாளர்கள் பைப்லைன் போட விடலையே.
அங்கேயும் அவர் ஸ்மார்ட்டா டீல் பண்ணாரு. ஷெல் கம்பெனி இருக்குல்ல, அவங்க உதவியோட அந்த தடையை உடைச்சு லாபம் பார்த்தாரு.
இதெல்லாம் பார்க்கும்போது தடைகளை தாண்டி புது வழியில யோசிச்சு ஜெயிக்கிறது அவருக்கு இயல்பாவே வந்திருக்கு.
ஆமா, இந்த அனுபவங்கள்லாம் அவருக்கு நிறைய கத்துக் கொடுத்துச்சு.
ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு அவர் இருபத்தி நாலு வயசுல முதல் மில்லியன் சம்பாதிச்சுட்டு ரிட்டையர் ஆக முடிவு செஞ்சாருன்னா நம்ப முடியுமா?
ஆமா ஆமா ஆனா அவங்க அப்பா அதை ஒத்துக்கல.
என்ன சொன்னார்?
பணம் சும்மா இருக்கக்கூடாது, அது இன்வெஸ்ட் பண்ணணும், அது வேலைகளை உருவாக்கணும்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. கெட்டி ரெண்டு வருஷம் ஓய்வுல இருந்துட்டு போர் அடிச்சு போய் ஆமா, இருபத்தாறு வயசுல திரும்ப வந்துட்டாரு.
திரும்பவும் வேலைக்கு வந்துட்டாரா?
இந்த அனுபவங்கள்லாம் சேர்ந்து தான் அவரோட பிற்கால பிசினஸ் பிலாசபிய, அதாவது வணிக தத்துவத்தை உருவாக்குச்சு.
சரி, அந்த வணிக தத்துவத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா? கெட்டி இன்னைக்கும் யார் வேணும்னாலும் மில்லியனர் ஆகலாம்னு சொல்றாரே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் அப்படி நம்புறதுக்கு சில காரணங்கள் சொல்றார். சில உதாரணங்கள். அந்த புதுசா பிளாஸ்டிக் கண்டுபிடிச்சவர், எலாக்ஸ் கார்பரேஷன், சார்ல்ஸ் ப்ளூடான், ஜாக் ஃபாரஸ்டர், இவங்களெல்லாம் காட்டி வாய்ப்புகள் எப்பவும் இருக்குன்னு சொல்றார்.
ஆனா அதே சமயம் சில புகார்களை அவர் கடுமையா எதிர்க்கிறார் இல்லையா?
ஓ ஆமா, பிசினஸ் பண்றவங்க பொதுவா சொல்ற சில கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குல்ல.
என்ன மாதிரி?
டாக்ஸ் ரொம்ப ஜாஸ்தி, லேபர் காஸ்ட் கட்டுப்படியாகல, வெளிநாட்டு போட்டி சரியில்லை, சோஷியலிசம் மெதுவா பரவுது, இந்த மாதிரி புகார்கள்லாம் வந்து எப்படி சொல்றது, திறமை இல்லாதவங்க, சோம்பேறிகள் சொல்ற சாக்கு போக்குன்னு கெட்டி ரொம்ப நேரடியாவே சொல்றார்.
அப்படியா சொல்றார்?
ஆமா, அவர் பார்வையில வரிகள் வந்து லாபத்து மேல தானே போடுறாங்க, வரி காரணமா எந்த கம்பெனியும் மூடுனதா எனக்கு தெரியலையேங்கிறார். லேபர் காஸ்ட் அதிகமா இருந்தா தான் மார்க்கெட் பெருசாகும், நல்ல உற்பத்தி இருந்தா நல்ல சம்பளம் கொடுக்கலாம், முதலாளியும் தொழிலாளியும் ஒத்துழைக்கணும்னு வாதிடுறார். இதெல்லாம் நூட்டிக்கு நூறு அவர் கருத்துக்கள். நாம அதை மனசுல வச்சுக்கணும்.
போட்டி பத்தி, சோஷலிசம் பத்தி.
போட்டி தான் பிசினஸோட அடிப்படை, அதை ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கணும். பாதுகாப்பு வரிகளுக்கெல்லாம் அவர் எதிரி. சோஷியலிசம் பரவுதுங்கிறது பொய். சக்சஸ்ஃபுல் பிசினஸ்மேன் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போறது தான் அதுக்கு சாட்சின்னு சொல்றார்.
அவர் கருத்துக்கள் கொஞ்சம் ம் கான்ட்ரவர்ஷியலா இருக்கே.
ஆமா, ஆனா அதுதான் கெட்டியோட பார்வை, ரொம்ப நேரடியானது.
இந்த மில்லியனேர் மனநிலைன்னு ஒன்னு சொல்றாரு, மில்லியனேர் மென்டாலிட்டி, அது என்னன்னு?
அதோட சாரம் இதுதான். செலவை கடுமையா கண்ட்ரோல் பண்ணணும், லாபம் தான் முக்கிய குறிக்கோளா இருக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றாரு பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு தடவை அவரோட மேனேஜர்கள் சம்பளத்துல வெறும் அஞ்சு டாலர் குறைச்சி அது அவங்க கவனிக்கிறாங்களான்னு பார்த்தாராம்.
அஞ்சு டாலரை கவனிச்சாங்களா?
ஆமா, கம்பெனியோட பெரிய செலவுகளை வீண் விரயத்தை எல்லாம் கவனிக்காதவங்க தங்களோட பாக்கெட்ல இருந்து அஞ்சு டாலர் போகுதுன்னதும் உடனே கவனிச்சதை சுட்டி காட்டுறார். சிக்கனம் எவ்வளவு முக்கியம்னு உணர்த்த அவர் யூஸ் பண்ண ஒரு டெக்னிக் அது.
அப்போ ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ்மேனா இருக்கணும்னா அவர் சொல்ற முக்கிய பழக்கங்கள் என்ன?
சில முக்கியமான விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்றார். ஒன்னு, உங்க பிசினஸ நீங்களே நேரடியா பாருங்க, முழு பொறுப்பையும் மத்தவங்க கிட்ட தூக்கி கொடுக்காதீங்க.
சரி.
ரெண்டு, குறைஞ்ச செலவுல பெஸ்ட் பொருளை இல்லனா பெஸ்ட் சேவையை எப்படி கொடுக்கறதுன்னு யோசிங்க. மூணு, சிக்கனம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்புறம்
நாலு, பிசினஸ வளர்க்க வாய்ப்பு இருந்தா பாருங்க, ஆனா கண்மூடித்தனமா வேக வேகமா போகாதீங்க. அஞ்சு, பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்கும் போதே இன்னும் எப்படி செலவை குறைக்கலாம், திறமையை எப்படி அதிகப்படுத்தலாம்னு வழிய தேடுங்க.
ஒரு நல்ல மேனேஜரை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டா அவரோட பதில் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, சுயமா யோசிச்சு செயல்படணும், புது ஐடியா கொண்டு வரணும், ப்ராப்ளம சால்வ் பண்ணணும். அவர்தான் மேனேஜர். வெறும் பதவி உயர்வு கிடைச்ச ஆபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறாரு.
ஒரு வேடிக்கையான உதாரணம் கூட சொல்றாரு, தொத்திறைச்சி தோல் கம்பெனி.
ஆமா ஆமா, ஒரு பிசினஸ் மேனோட கனவு நிர்வாக குழு எப்படி இருக்கணும்னா, தொத்திறைச்சி தோல் செய்யற கம்பெனிய நட்ஸ் அண்ட் போல்ட் செய்யற கம்பெனியா மாத்த சொன்னா எந்த கேள்வியும் கேட்காம வருஷ கடைசில மூணு மடங்கு லாபத்தோட நிக்கணும் என்கிறாரு.
இது கொஞ்சம் ஓவர் தான்.
ஓவர் தான், ஆனா அவரு எதிர்பார்க்கறது அந்த செயல்திறனையும் முடிவெடுக்கும் திறனையும் தான். அதே சமயம் கீழ்மட்ட ஊழியர்கள் சொல்றதையும் காது கொடுத்து கேட்கணும்னு சொல்றார்.
ஆமா, அந்த காலாவதியான தகவல் வச்சு வந்த அதிகாரி கதை.
அதேதான், அந்த ஊழியர் மட்டும் கேள்வி கேட்காம அந்த உத்தரவை ஃபாலோ பண்ணியிருந்தா பெரிய விபத்து நடந்திருக்கும்னு சொல்றார். கீழ்மட்ட ஊழியர் சொல்றதுக்கும் மதிப்பு கொடுக்கணும்.
பணியாளர் மேலாண்மை பத்தி அவர் சொல்றது பெரும்பாலும் பிராக்டிக்கல் அனுபவமா ஓக்லஹோமா ஃபீல்டுல கத்துக்கிட்டது.
பெரும்பாலும் அப்படிதான். மரியாதை கொடுக்கறது, ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி எடுக்கிறது, நாமளே முன்னுதாரணமா இருக்கிறது, இதெல்லாம் முக்கியங்கிறார்.
அந்த போதையில இருந்த தொழிலாளி கிட்ட பந்தயம் கட்டினாரே.
ஆமா, யார் முதல்ல ட்ரில்லிங் டவர் மேல ஏறுறதுன்னு. இது கொஞ்சம் வினோதமா இருக்கலாம், ஆனா ஆட்களோட சைக்காலஜியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட வேலை வாங்கணுங்கிறத அவர் அப்பவே கத்துக்கிட்டாரு. மக்களின் மூலம் முடிவுகளை பெறுதல், கெட்டிங் ரிசல்ட்ஸ் த்ரூ பீப்புள், அதை ரொம்ப வலியுறுத்துறார்.
நேர்மை, அத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு இல்லையா, சின்ன விஷயத்துல கூட.
ஆமா, கம்பெனி நேரத்துல சொந்த வேலை பார்க்கறது, அந்த மாதிரி இரட்டை வேஷம் கூடாதுங்கிறார். மேனேஜர் லேட்டா வந்தா ஊழியர்களும் லேட்டா வருவாங்க. நாம தான் முன்னுதாரணமா இருக்கணும்.
அந்த நாய்க்குண்டு கதை.
ஆமா, ஒரு ஊழியர் நாய்க்கூண்டு செய்ய கம்பெனி மரக்கட்டை எடுத்துட்டாரு. அது சின்ன திருட்டு மாதிரி தெரியலாம், ஆனா அது பெரிய இழப்புகளுக்கு வழிவகுக்கிற மனப்பான்மை உருவாக்கும்னு எச்சரிக்கிறார். ஊழியர்களை நம்பணும்னு சொல்றார்.
அவநம்பிக்கை பத்தி கூட பேசுறாரே.
ஆமா, அந்த வான்வெஸ் பேக்கெட், கிறிஸ் ஆக்ரிஸ் ஆய்வுகளை மேற்கோள் காட்டி அவநம்பிக்கை எப்படி ஒரு சைக்கிள் ஆஃப் டிஸ்ட்ரஸ்ட், ஒரு மோசமான சுழற்சியை உருவாக்குதுன்னு விளக்குறார். கீழ்மட்ட ஊழியர்கள்கிட்டயும் ஐடியா கேட்கணுங்கிறார்.
ஆச்சரியமா, தொழிலாளர் சங்கங்கள் பத்தி கூட பாசிட்டிவா பேசுறார் போல. அவர் ஒரு பெரிய முதலாளியாச்சே.
ஆமா, அது கொஞ்சம் ஆச்சரியம்தான். தொழிலாளர்கள் சங்கம் அமைச்சு பேரம் பேசுற உரிமையா அவர் ஆதரிக்கிறார்.
ஓ.
ஒரு தடவை யூனியனோட பேச்சுவார்த்தை நடந்தப்ப கம்பெனியோட ஃபினான்ஷியல் நிலவரத்தை ஓப்பனா சொல்லி அவங்க கேட்ட சம்பள உயர்வுல பாதியை உடனே கொடுத்து ரொம்ப ஸ்மூத்தா ஒப்பந்தம் போட்டதா சொல்றார்.
பரவாயில்லையே.
தொழிலாளிக்கு நியாயமான பங்கும் அங்கீகாரமும் வேணும். நிர்வாகம் உண்மையை சொல்லி லிமிட்ஸை புரிய வைக்கணும்னு அவர் நம்புறாரு. அது மட்டும் இல்ல, தொழிலாளி தானே கன்சியூமர், அவங்க நல்லா இருந்தா தானே பொருளாதாரம் நல்லா இருக்கும். அதனால சுதந்திரமான நேர்மையான சங்கங்கள் டெமோக்ரஸிக்கு நல்லதுன்னு சொல்றார்.
தவறுகள் பத்தியும் பேசுறாரு. எல்லாரும் தப்பு பண்ணுவோம், அதுல இருந்து கத்துக்கணும்னு சொல்றார்.
ஆமா, முக்கியமா எது உண்மை எது வெறும் கருத்து ஒப்பீனியன்னு பிரிச்சு பார்க்க தெரியணுங்கிறாரு. அந்த ஏழ்பூல் இடத்துல.
ஆமா, அங்க என்னாச்சு?
ஒரு ஜியாலஜிஸ்ட் சொன்ன கருத்தை மட்டும் நம்பி ஒரு நல்ல குத்தகையை வித்து நஷ்டப்பட்டதா உதாரணம் சொல்றார். அதே மாதிரி மெக்சிகன் சீபோர்டு கம்பெனி பங்குகளை
ஆமா, அதையும் சொல்றாரு.
மத்த டைரக்டர்ஸ்லாம் சொன்னாங்கன்னு பயந்து போய் குறைஞ்ச விலைக்கு வித்து பெரிய லாபத்தை மிஸ் பண்ணிட்டேன்னு வருத்தப்பட்டு சொல்றார். அதனால பயத்துல விற்காதீங்க, ரிஸ்க் எடுங்க, ஆனா கால்குலேட் பண்ணி எடுங்கன்னு அட்வைஸ் பண்றார்.
இந்த அமைப்பு மனிதன், ஆர்கனைசேஷன் மேன் ஆபத்துன்னு சொல்றாரே, அது என்ன?
அது வந்து எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறது, ரிஸ்க் எடுக்க பயப்படுறது, ஓவர் ஸ்பெஷலைசேஷன், தேவைக்கு அதிகமான மேனேஜ்மெண்ட், பேப்பர் ஒர்க், இது எல்லாம் அவர் குறை சொல்றார்.
அவர் கம்பெனில அப்படி இல்லையா?
அவரோட கம்பெனி கண்ட்ரோல் மிடைஸ் இத்தாலியிலெல்லாம் நிர்வாகம் ரொம்ப சிம்பிளா சிக்கனமா இருந்துச்சாம். ஃபீல்டுல இறங்கி வேலை செய்யணும், கையை அழுக்காக்கிக்கணும்னு சொல்றார்.
ஹெல்த் பத்தி அவர் சொல்ற கருத்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதிக வேலை, ஸ்ட்ரெஸ் பத்தின கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சும்மா சாக்கு போக்குங்கிறாரு.
ஆமா, அதெல்லாம் தகுதி தேடுறதுக்கோ சோம்பேறித்தனத்துக்கோ சொல்ற காரணங்கள்னு அவர் நினைக்கிறார். ஃபோர்டு, ராக்ஃபெல்லர் சீனியர் மாதிரி வயசான காலத்திலயும் உழைச்சவங்கள உதாரணம் காட்டுறார். இதுவும் அவரோட நேரடியான கடுமையான பார்வைதான்.
சரி, அடுத்ததா investment, Wall Street, stock market பத்தி என்ன சொல்றார்?
அவரோட பேசிக் ரூல் இதுதான். ஸ்டாக்ஸுங்கிறது கம்பெனியோட உரிமை பங்கு, அது சூதாட்ட சீட்டு இல்ல. விலை குறைவா இருக்கும்போது வாங்குங்க, லாங் டேர்ம்க்கு வச்சுக்குங்க.
டெய்லி ஏறுது இறங்குடுன்னு பார்க்க கூடாதா?
அதை பார்க்காதீங்க, நீண்ட கால போக்கு, அதாவது ட்ரெண்டை கவனிங்கங்கிறார். ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல எக்ஸ் கார்ப்னு ஒரு பங்கு.
ஆமா.
விலை நாலரை டாலர் இருந்தப்ப வாங்கச் சொல்லி ஒரு ஃப்ரெண்டுக்கு சொன்னாராம். அவரு கேட்கல. அப்புறம் விலை பதினொன்றரை டாலர் போனதும் அவசரமா வாங்கி விலை இறங்குனதும் பயந்து வித்துட்டார். ஆனா கெட்டி அந்த பங்கை வச்சிட்டே இருந்தாராம்.
ஓ, பெரும் அந்த காலத்துல கூட வாங்கினாரா?
ஆமா, கிரேட் டிப்ரெஷன் அப்போ டைட் வாட்டர், பெட்ரோலியம் கார்ப் மாதிரி பங்குகளை வாங்கியிருக்கார்.
பங்குல முதலீடு செய்ய வேற என்ன ரூல்ஸ் சொல்றாரு?
சொல்றார், ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அத பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணுமா. அதோட ஹிஸ்டரி, அவங்க பொருளுக்கு இருக்கிற டிமாண்ட், காம்படிஷன், மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஷியல்ஸ், லாபம், டிவிடன், கடன், ஸ்டாக் பிரைஸ் ஸ்டெபிலிட்டி, சொத்து மதிப்புக்கும் பங்கு விலைக்கும் உள்ள தொடர்பு எல்லாத்தையும் பார்க்கணும்.
அண்டர் வேல்யூடு கம்பெனிகளை தேடணுமா?
ஆமா, குறைத்து மதிப்பிடப்பட்ட சொத்துக்கள் இருக்கிற கம்பெனிகளை தேடணும். முக்கியமா பயத்துல விற்கவே கூடாது. அப்புறம் எஸ்இசி மாதிரி ரெகுலேட்டர்ஸ் இருக்கிறதால சின்ன முதலீட்டாளர்கள் பெரிய ஆளுங்க தயவுல இல்லைன்னு நம்புகிறார். ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டருக்கும் அமெச்சூர் இன்வெஸ்டருக்கும் உள்ள மைண்ட் செட் வித்தியாசத்தையும் சொல்றார்.
நைன்டீன் சிக்ஸ்டி டூ மார்க்கெட் சரிவை பத்தி கூட பேசுறாரு இல்லையா?
ஆமா, அவர் அவர் நைன்டீன் டுவெண்ட்டி நைன் மாதிரி பெரிய வீழ்ச்சி இல்ல, அது ஒரு கரெக்ஷன், சீரமைத்ததான்னு சொல்றார். ரொம்ப விலை ஏறி போன பங்குகள், அதாவது பிஇ ரேஷியோ நூறுக்கு மேல போன பங்குகள், அப்புறம் தேவையில்லாம வாங்குறது விற்கிறது தான் காரணம். ஆனா பொருளாதாரம் அப்பவும் ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சுன்னு அனலைஸ் பண்றார்.
ரியல் எஸ்டேட் பத்தி என்ன நினைக்கிறாரு?
அதுவும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஆனா கவனமா இருக்கணும், ரிஸ்கும் இருக்குங்கிறார். நிலத்தோட மதிப்பை நிறைய விஷயம் பாதிக்கும், பொறுமை முக்கியம்.
ரெண்டு வகை முதலீட்டாளர்கள்னு சொல்றாரே.
ஆமா, விலை குறைவா இருக்கும்போது வாங்கி லாங் டேர்ம் ஹோல்ட் பண்றவங்க. இன்னொன்னு, விலை ஏற ஆரம்பிச்சதும் வாங்கி ஷார்ட் டேர்ம்ல விற்கிறவங்க. கெட்டியை பொறுத்தவரை பாப்புலேஷன் அதிகமாகிறதாலையும் டிமாண்ட் அதிகமாகிறதாலையும் லாங் டேர்ம்ல ரியல் எஸ்டேட் மதிப்பு ஏறும்னு நம்புறார்.
அவரோட உதாரணங்கள்?
மாலிபுல்ல அவர் வாங்கின நிலம், அவங்க அப்பா வில்ஷேர் பால்வோட்ல வாங்கின சொத்து, இதையெல்லாம் சொல்றார். பொதுவான அட்வைஸ் என்னன்னா, மார்க்கெட்டை ஸ்டடி பண்ணுங்க, விலை குறைவா இருக்கும்போது வாங்குங்க, ஜோனிங் விதிகள் பத்தி தெரிஞ்சுக்கங்க, பட்டா செக் பண்ணுங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணாதீங்க.
சரி, அடுத்து நுண்கலை, ஃபைன் ஆர்ட்ஸ். இத அவர் மிகச்சிறந்த முதலீடுன்னு சொல்றாரே, இது எப்படி?
ஆமா, இது பலருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். எலிக்சன் சேகரிப்பு ஏலத்துல ரெம்ப்ராண்டோட Aristotle painting two point three million டாலருக்கு போனதை உதாரணம் காட்டுறார்.
ஓ,
பொருளாதாரம் கஷ்டமா இருக்கும்போது கூட, ஸ்டாக் மார்க்கெட் சரியும் போது கூட ஆர்ட் மார்க்கெட் நல்லா தாக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. வெறும் பண மதிப்பில்ல, அது கொடுக்கிற அழகு, சந்தோஷம் அதுவும் முக்கியங்கிறாரு.
அதுக்கு வேற உதாரணங்கள் இருக்கா?
நிறைய சொல்றாரு. டைப்பலோவோட டிராயிங்ஸ், அப்புறம் ஆர்டபிள் கார்பெட் மூணு அறுபத்தெட்டாயிரம் டாலருக்கு வாங்கி அப்புறம் ஒன் மில்லியன் டாலருக்கு மதிப்பிடப்பட்டுச்சாம்.
அடேங்கப்பா.
ரெம்ப்ராண்டோட மாடர்ன் லூட்டன் பெயிண்டிங்கை அறுபத்தஞ்சாயிரம் டாலருக்கு வாங்கியிருக்காரு. அதிகம் பேர் தெரியாத சொரல்லா வாய் பாஸ்டடா மாதிரி ஆர்டிஸ்ட் ஒர்க்கையும் வாங்கியிருக்காரு. பேரம் பேசி வாங்கலாம், சில சமயம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு நல்ல ஒர்க் கிடைக்கலாம்னு சொல்றாரு.
ரெஃபேலோட மடோனா பெயிண்டிங்கை வெறும் இருநூறு டாலருக்கு வாங்கியதா கூட சொல்றாரு.
அப்போ ஆர்ட் வாங்க என்ன டிப்ஸ் தர்றா?
ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு பிடிச்சத வாங்குங்க, அத பத்தி நல்லா படிங்க, உங்க பட்ஜெட்டுக்குள்ள கிடைக்கிற பெஸ்ட்டை வாங்குங்க, முக்கியமா நான் இதோட வாழ முடியுமான்னு உங்களை கேட்டுக்குங்கிறார்.
இவ்ளோ பணம் புகழெல்லாம் இருந்தும் செல்வத்தின் விலை, பிரைஸ் ஆஃப் வெல்த்த பத்தி பேசும்போது அவர் கொஞ்சம் ம் வேற மாதிரி பேசுறாரே.
ஆமா, உண்மைதான். பணம் மட்டுமே சந்தோஷத்தை தராதுன்னு ஒத்துக்கிறார். பணத்தோட வாழ கத்துக்கணும், ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வேணுங்கிறார். பெரிய பணக்காரரா இருந்தாலும் பிசினஸ் ப்ராப்ளம், ஃபைனான்சியல் கவலைகள் இருந்துட்டே இருக்குமா.
பர்சனல் லைஃப் பாதிக்குமா?
ரொம்ப. ஒரு நாளைக்கு பதினாறு பதினெட்டு மணி நேரம் வேலை, சரியா லீவ் எடுக்க முடியாது. இதெல்லாம் பர்சனல் லைஃபை ரொம்ப பாதிச்சதா சொல்றார்.
உண்மையான நண்பர்களை கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டமா?
ஆமா, நிறைய பேர் ஏதாவது உதவி கேட்டோ பணம் எதிர்பார்த்தோ தான் பழகுவாங்களாம். சொந்தக்காரங்க வேலை கேட்கறது, ஸ்டாக் டிப்ஸ் கேட்கறது, ஃபேக் ஆர்ட் விற்க முயற்சி பண்றது, பிச்சை கேட்டு லெட்டர் எழுதுறது, கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கறதுன்னு ஏகப்பட்ட தொல்லைகளை சமாளிக்க வேண்டியிருந்ததாம்.
அப்போ எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படணும்? பணத்துக்கு என்ன நியாயம் சொல்றாரு அவரு?
அதுக்கு அவர் சொல்றது பணத்தின் ஒழுக்க நெறிகள், மாரல்ஸ் ஆஃப் மணி. பணத்தை வச்சு புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும், மத்தவங்களுக்கு வேலை கொடுக்கணும், சொசைட்டிக்கு பயன்படணும். இதுதான் செல்வத்துக்கு நியாயங்கிறதா அவர் கருத்து.
புத்தகத்தோட கடைசில கருத்து வேறுபாடு, தனித்துவம் பத்தி அவர் பேசுறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமா தோணுதே.
நிச்சயமா. எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிற அந்த அமைப்பு மனுஷன் மனப்பான்மையை பத்தி கவலைப்படுறார். ஒரு சோசியலிஸ்ட் எம்பி கூட டின்னர் சாப்பிட்டப்போ கூட இருந்த இன்னொரு அமெரிக்க பிசினஸ்மேன் பயந்துட்டாராம்.
எதுக்கு பயந்தார்?
சோசியலிஸ்ட் கூட பேசுறதுக்கேவா? கெட்டியை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு தான் முன்னேற்றத்துக்கு அடிப்படை. அது இல்லைன்னா தேங்கி போயிடுவோம். இப்போதைய சமூகம் கருத்து சொல்ல தயங்குவதையும் மீடியா எல்லாம் சும்மா மேலோட்டமா போறதையும் விமர்சிக்கிறார்.
வெளிநாட்டு உதவி, லேபர் பிரச்சனை, கல்வி குறைபாடுன்னு ஸ்டேட்டஸ் கோவை கேள்வி கேட்கணும்னு சொல்றார்.
ஆமாம், பிசினஸ்ல கூட கொஞ்சம் ரக்கட் இண்டிவிஜுவலிசம், முரட்டுத்தனமான தனித்துவம் தேவைங்கிறார். எல்லாரும் போற பாதையில போகாம வித்தியாசமா யோசிச்சவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. ராக்ஃபெல்லர் சென்டர், கான்ராட் ஹில்டன், ஏன் டிப்ரெஷன்ல அவர் வாங்கின ஸ்டாக்ஸ் கூட அதுக்கு உதாரணம் தான். எல்லாரும் சொல்றதே கேட்டுட்டு இருந்தா அது நம்பிக்கைகளின் கல்லறை ஆயிடும்னு எச்சரிக்கிறாரு.
படித்த காட்டு மிராண்டிகள், எஜுகேட்டட் பார்பேரியன்ஸ், என்ன ஒரு தலைப்பு! அமெரிக்க ஆண்களை கடுமையா விமர்சிக்கிறாரே.
ஆமா, படிப்பு, பணம் எல்லாம் இருந்தும் கல்ச்சர் மேல, அதாவது கலை, இலக்கியம், வரலாறு மேல அக்கறை இல்லாம இருக்கிறத கிண்டல் பண்றாரு. கிரீஸ்ல பழைய இடிபாடுகளை பார்க்க போன ஒரு டூரிஸ்ட் அங்க கஃபே எப்படி இருக்குன்னு கேட்டாராம்.
அட கொடுமையே!
நேஷனல் கேலரிக்கு போகாம சாதாரண தியேட்டருக்கு போனோன்னு சொன்ன ஃப்ரெண்டு, சிற்ப கண்காட்சியை விட்டுட்டு நைட்ல போன கணவர்கள்னு உதாரணங்களை அடுக்கிறார்.
இத ஹிஸ்டரியோட கம்பேர் பண்றாரு இல்லையா?
ஆமா, வெனிஸ் காலத்து வணிகர்கள், தாமஸ் ஜெஃபர்சன், பெஞ்சமின் பிராங்க்லின் மாதிரி அமெரிக்க தலைவர்கள் எவ்வளோ கல்ச்சர்டா இருந்தாங்கன்னு சொல்றார்.
கல்ச்சர்ல ஆர்வம் காட்டாததை நியாயப்படுத்துற கட்டுக்கதைகளை மறுக்கிறார். கல்ச்சர் வந்து வாழ்க்கைக்கு பேலன்ஸ், பெர்ஸ்பெக்டிவ், ஒரு ஆழம் கொடுக்கும்னு நம்புறார்.
சமூகம் ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவத்தை, ஸ்ட்ரக்சர்ட் சொசைட்டியை நோக்கி போகுதுன்னு சொல்றாரே, அது நல்லதா?
அதை தவிர்க்க முடியாதுன்னு சொல்றார். உலகம் காம்ப்ளெக்ஸ் ஆக ஆக ஸ்டாண்டர்டைசேஷன், ரெகுலேஷன் அதிகமாகி ஒரு பியூரோக்ராட்ஸ் பீஹைவ் யூட்டோப்பியா, அதிகாரத்துவ தேன்கூடு கற்பனாவாதம் உருவாகுங்கிறார். இது டிக்டேட்டர்ஷிப் மாதிரி இல்ல, ஏன்னா இதை நாமளே ஏத்துக்கிட்டு பண்றோம்.
இதுல என்ன பிரச்சனை?
இது பாதுகாப்பு கொடுக்கும், ஆனா வாழ்க்கை போர் அடிச்சிடும், சாகசம் சவாலெல்லாம் குறைஞ்சிடும்னு கணிக்கிறார்.
எது இத உருவாக்குது?
அரசாங்கம், பெரிய கம்பெனிகளோட பியூரோக்ரசி, யூனியன்கள், தகுதியை விட சீனியாரிட்டிக்கு முக்கியத்துவம் தர்றது, கல்வி முறை, ஓவர் ஸ்பெஷலைசேஷன், ஏன் நம்மளோட மன நிறைவு கூட இதுக்கு காரணங்கிறார்.
அப்போ இதுக்கு தீர்வே இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி ஆகிட வேண்டியதானா?
இல்ல, அப்படி ஆகாம பாத்துக்கணும்னு அவர் எச்சரிக்கிறார். இந்த ஹோமோஜனைசேஷன், ஒரே மாதிரி ஆக்கத்தை எதிர்க்கணும். நம்ம தனித்துவத்தை பாதுகாக்கிற மாதிரி சாய்ஸ் எடுக்கணும். மக்களை வெறும் நம்பரா பாக்குற சிஸ்டத்தை நிராகரிக்கணும்.
தனித்துவமா இருக்கிறவங்க எப்பவும் இருப்பாங்களா?
இருப்பாங்க, அவங்க தங்களை நிலைநிறுத்திக்குவாங்கங்கிறார். ரொம்ப ஃபேமஸான ஒரு லைன் சொல்றார். ஒரு பள்ளம் பாதுகாப்பானதாக இருக்கலாம், ஆனால் அது முதலில் ஒரு சலிப்பான பாதையாகவும் இறுதியாக ஒரு கல்லறையாகவும் மாறும்.
ஆஹா.
தன்னம்பிக்கையோடும் சுயமா சிந்திக்கிறதும் ரொம்ப முக்கியம். நமக்கு நாமே உண்மையா இருக்கிறது தான் அல்டிமேட் மெஷர். ஒரு தடவை ஒரு தப்பான பிளானை மேனேஜர்ஸ் கிட்ட கொடுத்து யார் எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தாராம். எதிர்த்த ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் பரிசு கொடுத்தாராம்.
ஆக ஜே பால் கெட்டியின் இந்த புத்தக பகுதிகளை நாம அலசுனதுல அவரோட அசாதாரணமான பயணம், சில சமயம் முரண்பாடான ஆனா ரொம்ப உறுதியான பிசினஸ் உத்திகள், அந்த மில்லியனர் மனநிலை, தனித்துவம், கருத்து வேறுபாடு மேல இருந்த நம்பிக்கை.
ஆமா, அப்புறம் ஸ்டாக்ஸ், ரியல் எஸ்டேட், ஏன் ஃபைன் ஆர்ட் மேல இருந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்வை, செல்வம், வாழ்க்கை பத்தின அவரோட பரந்த ஆழமான தத்துவம்னு நிறைய விஷயங்களை நம்ம தொட்டு பார்த்திருக்கோம்.
நிச்சயமா இவை ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் ஆனா அதே சமயம் நிறைய விமர்சனங்களுக்கும் உள்ளான ஒரு மனிதரோட சிந்தனைகள். இதுல எந்தெந்த அம்சம் உங்களுக்கு, அதாவது நீங்க கேக்குற உங்களுக்கு, உங்க வாழ்க்கைக்கோ இல்ல உங்க தொழில் முயற்சிக்கும் பொருந்துற மாதிரி தெரியுது?
ஆமா, செல்வம், வெற்றி, தனிமனித சுதந்திரம், மாடர்ன் சொசைட்டியோட போக்குகள் பத்தி இந்த அலசல் உங்களுக்குள்ள என்ன கேள்விகளை எழுப்புதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரு சிஸ்டத்துக்குள்ள அடங்கணுங்கிற பிரஷர் அதிகமாகிட்டே வர்ற இன்னைக்கு உலகத்துல கெட்டி சொல்ற அந்த தன்னம்பிக்கை, மாறுபட்ட சிந்தனை, அந்த ரகட் இண்டிவிஜுவலிசம், இதெல்லாம் எந்த அளவுக்கு பிராக்டிக்கல்? சமூக அழுத்தங்களுக்கு நடுவுல நமக்கான சொந்த வழியை உருவாக்கிக் கொள்ள உண்மையிலே என்ன தேவைப்படுது? சிந்திச்சு பாருங்க.